80s காலகட்டங்களில் பெருத்த உடம்புடன் எல்லோரையும் குலுங்கி குலுங்கி சிரிக்க வைத்தவர் நகைச்சுவை நடிகை பிந்து கோஷ். இவர் தற்போது உடல்நிலை பாதிக்கப்பட்டு சாப்பாட்டுக்கே வழியில்லாமல் கஷ்டப்படுவதாக பேட்டியளித்திருக்கிறார். ஆரம்பத்தில் இவருக்கு பல நடிகர்கள் உதவி செய்தனர். ஆனால் இப்போது அவர்கள் யாருமே கண்டுகொள்ளவில்லை. ரஜினி கமலஹாசனிடம் உதவி கேட்டும் அவர்கள் எந்த உதவியும் செய்யாத நிலையில் இவரின் பேட்டியை பார்த்த நடிகை ஷகிலா வீடியோ ஒன்று வெளியிட்டுள்ளார். அதில் நம்மை சிரிக்க வைத்தவர் இப்போது சாப்பாட்டுக்கு கூட வழியில்லாமல் கண்ணீர் சிந்திக் கொண்டிருக்கிறார். இவருக்கு உங்களால் முடிந்த உதவிகளை செய்யுங்கள் என்று ஒரு காணொளி வெளியிட்டார். யாருக்கும் எந்த கஷ்டம் என்றாலும் ஓடி சென்று உதவி செய்யும் பாலா விஷயம் அறிந்ததும் நடிகை பிந்துகோஷின் வீட்டிற்கு விரைந்து சென்றிருக்கிறார். பிந்துகோஷிடம் 80,000 ரூபாயை கொடுத்து விரைவில் நீங்கள் குணமடைந்து விடுவீர்கள், மேலும் உதவிகள் ஏதாவது தேவை என்றாலும் தயங்காமல் கேளுங்கள் என்று பாலா கூறியிருக்கிறார். இது குறித்த வீடியோ ஒன்று வெளியிட்டுள்ள நடிகை ஷகிலா, ஒருத்தருக்கு உடம்பு சரியில்லை, உதவி வேண்டுமென்று பாலாவிடம் கேட்டேன். என் குழந்தை இன்னைக்கு வந்து நிற்கின்றார். 80,000 ரூபாயை கையில் கொடுத்துவிட்டு சென்றிருக்கிறான் என்று பதிவிட்டுள்ளார்.